கார்த்தி ரேவதி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டியை பார்த்தோம்னா அவங்க காணலன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதி வந்து தேடிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்க்கும்போது அவங்க ராஜராஜனை வந்து சாமி ஆடிக்கிட்டு கோயிலுக்கு வந்திருந்தாங்க. கோயிலுக்கு வந்ததுமே இவங்க எல்லாரும் வந்து அப்பா வந்தாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினச்சிட்டு இருக்கவும், அப்போ வந்து கார்த்தியும் வந்திருந்தாங்க. கார்த்தி வந்ததுமே உடனே ரேவதி வந்து கார்த்திக் வந்துட்டாரு, அப்போ வந்து பாட்டிக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரேவதி உடனே அவங்க கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க, கார்த்தி உங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கும்போது, என்ன ரேவதி என்ன கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும், உங்களுக்கு ஏதோ ஆபத்துன்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து உங்களை பார்க்கறதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து வாங்க நம்ம போய் பாட்டியை பார்த்துட்டு வரலாம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது, எனக்கு ஒன்றும் அப்படி இல்லையே அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்கும்போது, சரி வாங்க நம்ம பாட்டியை பார்க்கலாம் அப்படின்னு ரேவதி கூப்பிடும் போது உடனே வந்து கார்த்தி சொல்றாங்க, இல்ல ரேவதி நீ வர வேண்டாம், நீங்க இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உடனே பாட்டியை தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. பாட்டியை பார்த்தோம்னா நடக்க முடியாம அவங்க நடந்து வந்துட்டு இருக்கவும், எங்க பார்த்தோம்னா ராஜராஜன் வந்திருந்தாங்க. வந்ததுமே எல்லாருமே வந்து குறி கேட்கறதுக்காக வரவும், அடுத்ததான் வந்து சிவனாண்டியும் முத்துவேலு காளிமாள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த கிழவியோட கதை முடிஞ்சிருக்கும்ல அப்படிங்கும்போது, கண்டிப்பா அந்த கிழவியோட கதை முடிஞ்சிருக்கும், நாங்க இருந்து பார்த்துட்டு வந்திருப்பேன், ஆனா என்ன பண்றதுக்கு யாராவது என்னை பாத்திரக்கூடாதுல, அதனாலதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், சரி நல்ல காரியம் பண்ணியிருக்கிறீங்க, வாங்க நம்ம இங்கே பேசிட்டு இருக்கோம் ரொம்ப நேரமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ காளிமாள் வந்து நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்போ வந்து சிவனாண்டிட்ட வந்து முத்துவேலு கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியும் உங்க சித்தி கண்டிப்பா வந்து அந்த கிழவியோட கதையை முடிச்சிருப்பாளா, அறகுறையா பாதியில விட்டுட்டு வந்திருக்க மாட்டாளா அப்படிங்கும்போது, என்ன சித்தப்பா அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பா சித்தியை வந்து அந்த கிழவியோட கதையை முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா கார்த்தி வந்து பாட்டியை தேடி ஒவ்வொரு இடமா வந்துட்டு இருக்கும்போது பாட்டியை நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து கார்த்தி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே பாட்டி உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, உனக்கு ஒன்றும் ஆகலையான்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ஒன்றும் ஆகலை பாட்டி, உங்க மாமா வந்துட்டானா கோயிலுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமா பாட்டி மாமாவும் வந்து நல்லபடியா எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு கோயிலுக்கு வந்துட்டாரு, மாமா விட்டுட்டு நான் வரும்போது தான் அப்போ ரேவதி இந்த மாதிரி விஷயத்த சொன்னா, எனக்கு எந்த ஆபத்தும் இல்லை, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உனக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் எந்த சொன்னா, அதனால தான் நானும் ஓடோடி வந்தேன், ஆனா அப்பந்தான் இது எல்லாமே தெரிஞ்சிச்சு காளிமலையோட சதித்திட்டோன்னு. காளிமலை அதுக்கப்புறமா வந்து என்ன இந்த மாதிரிக்கு ஒரு கூர்மையான ஆயுதத்துல வச்சு குத்திட்டா அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே கார்த்தி வந்து அப்படியே பதறி துடிக்கிறாங்க. பாட்டி வாங்க நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லையா நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரல, உங்க மாமனை நான் பார்க்கணும், அவன் குறி சொல்றேன் நான் கேட்கணும், அதனால என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போ அப்படிங்கும்போது, என்ன பாட்டி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களை எந்த மாதிரிக்கு நிலைமையில நான் கோயிலுக்கு எப்படி அழைச்சிட்டு போக முடியும், வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படிங்கும்போது, இல்லையா கார்த்தி என்னை வந்து கோயிலுக்கே அழைச்சிட்டு போ, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாத, இந்த விஷயத்தை பத்தி இப்போதைக்கு நீ யாருக்கிட்டே சொல்ல வேண்டாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வலுக்கட்டாயமா சொல்லவும், அதனால கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு வராங்க.
அங்கே போனதுமே வந்து அவங்க ராஜராஜன்கிட்ட ஒவ்வொருத்தரும் குறி கேட்கவும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கருப்பணசாமி வந்து அவங்கள விட்டு இறங்கிறவும் அப்போ வந்து ராஜராஜன் வந்து அதாவது சுய நினைவுக்கு வந்துருந்தாங்க. உடனே வந்து அவங்க பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே வந்து பாட்டி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கருப்பணசாமி யார் உடம்புல சீக்கிரத்தில் வரமாட்டாரு, ஆனால் அந்த பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்குது, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து அவங்க ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா உங்களை கொஞ்ச நேரமா வந்து அப்படியே நாங்கள் கருப்பணசாமியாவே பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ரேவதி கிட்ட சொல்றாங்க, எனக்கு கொஞ்ச நேரமா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா அப்படின்ட்டு இருக்கும்போது பாட்டி பார்த்தோம்னா அப்படியே கீழே விழுறதுக்காக போறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடோடி வரவும் அப்போ வந்து பாட்டி சொல்றாங்க, இப்படி கார்த்திக் ஒரு ஆபத்துன்னு சொல்லிக்கிட்டு வெளியே நான் அழைச்சிட்டு போனா அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த காளிமால் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு ஆயத்தை வச்சு என்னை குத்திட்டா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து அப்படியே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்பவுமே இந்த காளிமாலை சும்மா விடக்கூடாது, நாங்கள் என்ன பண்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புவோம். அப்போ பாட்டி வந்து தடுக்கிறாங்க, இல்லை வேண்டாம், கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரிக்கு நடக்கணும், அவட்ட வந்து இப்போ நீங்கள் ஏதாவது வம்பிழுத்தீங்கன்னா அவள் சும்மா இருக்க மாட்டா, அவளும் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, அதுக்காகவா நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், இந்த கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும், அதனால நீங்கள் எதுவும் அவளை பண்ணாதீங்க அப்படிங்கவும் அப்போ உடனே கார்த்தியும் ராஜராஜன் ரேவதி எல்லாரும் வந்து பாட்டி இப்போமாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அப்போ லேசான காயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடவும் அப்போ வந்து கார்த்திகிட்ட வந்து அவங்க பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரியா கோயில் கும்பாபிஷேகம் எந்த தடை இல்லாமல் நல்ல மாதிரிக்கு நடக்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ ரேவதி ரோஹிணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி உங்களுக்கு ஒன்றுனா எங்களால் தாங்கிக்க முடியாது பாட்டி அப்படிங்கவும் நல்ல வேலை ஆழமாக எதுவும் பதியலை, அதனால தான் இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கும்போது என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து அடுத்ததாக குழந்தை பிறக்கும், கொள்ளு பேரன் பேத்தியெல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் வேண்டாமா என்ன, அதுக்கு முன்னாடி நான் போயிடுவேன்னா என்ன, அதெல்லாம் நான் போக மாட்டேன், அது மட்டுமா கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், அதுக்காக வந்து நான் உயிரோட நான் இருந்தே தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ராஜராஜன் வந்து கார்த்தியை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. அப்போ தீபாவதி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாமா எதுக்காக என்னை தனியாக அழைச்சிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், பாத்தியா மாப்பிள்ள அம்மா எந்த அளவுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு, நான் சொல்றது கேளு, நீ வந்து கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் போட்டு உடைக்கணும்னு சொன்னேன், கண்டிப்பா நீ வந்து சொல்லிடாத, அப்படி சொன்னாக்கி அப்புறமா அம்மா ஆசைப்பட்டு எதுவுமே நடக்காம போயிரும், அதனால நீ வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட இப்போதைக்கு எந்த உண்மையும் நீ சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் கார்த்தி வந்து சொல்றாங்க, இல்ல மாமா என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு மேலேயே நான் அத்தை கிட்ட நான் சொல்லாம மறைக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, இவ்வளவு நாள் வந்து நான் சொல்லாம இருந்ததே வந்து எனக்கு எவ்வளவு குற்ற உணர்ச்சியா இருக்குது, அப்படி இருக்கும்போது கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரிக்கு நடக்கணும் அப்படின்னு பாட்டி சொன்னதுக்காக தான் நான் அந்த ஊருக்கே வந்தேன், அதனால தான் நான் வந்து அத்தைக்கிட்ட என்னை பத்தின எல்லா உண்மையும் சொல்லாம நான் இருந்துட்டு இருக்கிறேன். ஆனா கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து உண்மையை சொல்லலைன்னா உண்மையிலேயே மனசாட்சி வந்து என்னை வந்து அவ்வளவுதான், அதனால தான் நான் உண்மையை சொல்லியிருந்தேன், இதுக்கு மேலே நான் அத்தையை ஏமாத்ததுக்கு நான் விரும்பல மாமா அப்படிங்கும்போது என்ன மாப்பிள்ள இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்றதுக்காக தானே உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கும் ரேவதி கூட வாழ்க்கையும் அடங்கி இருக்குது. உங்கள் ரெண்டோரோட வாழ்க்கையும் இதில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரிக்கும் உங்களை பற்றின உண்மை தெரியும் வந்து அவள் எந்த முடிவுனாலும் அவள் எடுப்பா. ஆனால் வந்து அது நல்ல முடிவாகவே அநேகமாக இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன் மாப்பிள்ள, நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணிக்கிடுங்க அப்படிங்கவும் இது எல்லாத்தையும் தீபாவதி வந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்லியிருந்தாங்க, இல்லை மாமா வேற யார் என்ன சொன்னாலும் சரிதான், நான் இந்த விஷயத்துல மட்டும் நான் கேட்க போறது கிடையாது. என்னை மன்னிச்சிருங்க மாமா, உங்க பேச்சை நான் மீறுதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க என்னை தப்பா நினைக்காதீங்க. ஆனா இதுக்கு மேலேயும் வந்து என் மனசாட்சி எனக்கு வந்து பொய் சொல்றதுக்கு இடம் கொடுக்கல. அத்தை உண்மையிலே வந்து என் மேலே எவ்வளவு நம்பிக்கையா இருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கையை இத்தனை நாளா நான் வந்து உண்மையை சொல்ல போனாக்கி நான் பொய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறேன். ஆனா அது இதுக்கு மேலே வந்து தொடர நான் விரும்பல. கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா நான் அத்தைக்கிட்ட என்னை பத்தின எல்லா உண்மையும் நான் உடைக்க தான் போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி உண்மையை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ராஜராஜன் சொல்றதை தீபாவதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கோயில் கும்பாபிஷேகம் முடியறதுக்காக தான் கார்த்தி வந்து உண்மையை சொல்லாம இருக்கிறாரு. கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்றதுக்காக தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நேரத்துல இப்போ நம்ம மட்டும் உண்மையை சொல்லணுமா என்ன அப்படின்னு தீபாவதி வந்து நினைச்சிட்டு இருக்கவும் அந்த நேரத்துல சாமுண்டீஸ்வரி வந்து தீபாவதிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன மேடம் இன்னைக்கு நம்ம சந்திக்கலாம், உண்மையை சொல்றேன்னு சொன்னீங்களே, இப்போ வந்து நான் எங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தீபாவதி வந்து கார்த்தி பேசுன்னு எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு தான் கார்த்தி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்ம உண்மையை சொல்லிட்டோம்னா அவர் இத்தனை அளவுக்கு கஷ்டப்பட்டது எல்லாமே வந்து எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதனால இப்போதைக்கு நம்ம கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முடிகிற வரைக்கும் இந்த உண்மையை பத்தி சொல்ல வேண்டாம். அது மட்டும் இல்லாம கார்த்தி தான் எல்லா உண்மையும் வந்து சொல்றேன்னு அவரே சொல்லியிருக்காருல, அதுக்கு முன்னாடி நம்ம எதுக்காக சொல்லணும்? இதனால வந்து கோயில் கும்பாபிஷேகம் நடக்காம போயிரும். அது மட்டும் இல்லாம பாட்டி இந்த அளவுக்கு கஷ்டப்படுறது இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக தான். அதனால நம்ம உண்மையை சொல்ல வேண்டாம் அப்படின்னு தீபாவதி நினைச்சிட்டு இருக்கவும் அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து என்ன மேடம் நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறீங்க, என்னாச்சு, சிக்னல் ஏதாவது கிடைக்கலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப தீபாவதி சொல்றாங்க, இல்ல மேடம் நான் முக்கியமான வேலையா இருக்கிறேன், அதனால 2 நாள் கழிச்சு நம்ம சந்திக்கலாம் அப்படின்றதாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது.